Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி மிளகு துவையல். இந்த துவையல் பார்த்தீங்கன்னா குயிக்காக செய்யக்கூடியது, சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இந்த சட்னிக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தனியாக வந்து நம்ம தாளித்தோம்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த தக்காளி கூடயே வந்து ஒரு கொத்து இல்லை ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் வந்து காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னுமே ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சோன்னுமே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே சேர்த்திக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இந்த அரைச்சி வச்ச இந்த விழுதை அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் சரியாக போச்சான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து திக்காக வந்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதி வரணும். இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியாக போச்சு. இது சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். குயிக்காக செயல் பண்ண வேண்டிய குயிக்காக தயார் பண்ணக்கூடிய ஒரு தக்காளி கடையல். இந்த மிளகு ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா ஜீரணமும் ஆகும். நல்லெண்ணெய்க்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு. நல்லா கொதி வரட்டும். ஒரு பிளேட் போது மூடிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சட்னி வந்து சூப்பராக தக்காளி துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தக்காளி மிளகு துவையல் இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு சொல்லுங்கள். நம்ம பாருங்கள், பச்சை வாசம்லாம் போயிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு வந்து அளவு. இப்போ எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக்காளி மிளகு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் மீடியமாக தான் இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சதுனால சாதத்துக்கு எவ்வளோ வேணாலும் போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.